எல்லாருக்கும் வணக்கங்க. vettaiyan இந்த படத்தோட ஷூட்டிங்கை பற்றி தான் முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட நான் வந்து பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ இந்த படம் rajini சாரோட 170வது படம். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து கிட்டத்தட்ட வந்து 148 நாள் வந்து நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த படத்தோட டைரக்டர் t.j. gnanavel. So Jai Bhim திரைப்படத்துக்கு பிறகு இந்த படத்தை வந்து இவர் இயக்குறதுனால இங்கே நிறைய பேர் வந்து ஜெய்பீம் மாதிரியே இந்த படத்துலேயும் ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறீங்க. பட் உங்களோட எதிர்பார்ப்புக்கு தீனி போடுற மாதிரி தான் இந்த படத்தோட கதைக்களம் வந்து t.j. gnanavel ready பண்ணி வச்சுருக்காப்புல. ஸோ இந்த படத்தோட முழுக்க முழுக்க அப்படி தான் இருக்கும் எல்லா விஷயமுமே. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து இப்போ கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு, இன்க்ளூடிங் வந்து பிக்சருக்கு உள்பட. ஸோ இந்த படத்தோட அடுத்த அப்டேட் அஃபிஷியலாக வந்து இந்த படத்தோட செகண்ட் லுக் வந்து கூடிய சீக்கிரமே ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி இந்த படத்தோட அஃபிஷியல் ட்ரெய்லர் எப்போ வரப்போகுது அப்படிங்கிறதையும் நாம் வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஆஸ் யூஸ்வல் வழக்கம் போல் எனக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். முதல்ல வந்து இந்த படம் வந்து எந்த மாதிரி இருக்க போகுது, இந்த படம் முழுக்க முழுக்க எந்த மாதிரி ஒரு ஹைப்பை வந்து கிரியேட் பண்ணும். ஏன்னா ஜெயிலர் படத்தோட அந்த ஹைப்புக்கு ஈடு இணையாக இந்த படத்தோட ஹைப்பு இருக்குமா அப்படிங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா ஜெயிலர் படம் பார்த்திங்கன்னா ஜெயிலர் படத்தோட ஷூட்டிங்கு முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து படத்தோட அப்டேட் ஒவ்வொன்றா ரிலீஸ் ஆனாலும் இந்த ஆடியோ லான்ச்சு நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஜெயிலர் படத்தோட அந்த ஃபீவரே வந்து உலகம் ஃபுல்லாக வந்து பரவ ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஏன்னா அந்தளவுக்கு rajini சார் வந்து அந்த ஆடியோ லான்ச்சில் மரண மாஸ் பண்ணிட்டார். ஸோ திரும்பவும் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை இந்த vettaiyan ஆடியோ லான்ச்சில் கண்டிப்பாக rajini சார் வந்து பண்ண தான் போகிறாரு. ஏன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா rajini சாரை சுற்றி ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு சைடு வந்து அரசியலில் இவர் களத்தில் இல்லாமல் இருந்தாலும் அந்த அரசியல் இவரை கைவிட்டதா சரித்திரமே கிடையாது. இதை நம்ம வந்து இப்போவும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ அரசியல் rajini சார் இதை வந்து பிரிக்கவே முடியாது. இருந்தாலும் வந்து ஒரு அரசியல் தலைவருக்கு நிகரான பவர்ஃபுல் ஒரு மனிதராக வந்து rajini சார் வந்து இப்போ வரைக்கும் திகழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இவரோட அந்த ஸ்பீச்சுக்கு உண்மையிலே வந்து ஒட்டுமொத்த அரசியல்வாதிகள் மத்தியிலும் சரி, மக்களோட அந்த நினப்புலையும் சரி ஒரு விதமான அதிர்வலையை கிரியேட் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்குது. ஸோ இந்த ஆடியோ லான்ச்சை பெருசாக நிறைய பேர் எதிர்பார்க்குறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்குது. அதே சமயம் வந்து இந்த படத்தோட ட்ரெய்லர் வரப்போகுது. ஸோ படத்தோட அந்த பின்னணி வேலைகளை t.j. gnanavel ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் வந்து தகவல் கிடச்சிருக்கு. ஸோ சாலிடாக வந்து படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு சரியாக 42 நாட்கள் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து பின்னணி வேலைகளை எல்லாத்தையுமே வந்து t.j. gnanavel கம்ப்ளீட்டாக முடிச்சிருவாப்புல. ஆஸ் யூஸ்வல் வந்து எடிட்டிங் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா இந்த படம் சம்மந்தமாக ஷூட்டிங் முடிகிறதுக்கு 2-3 வாரத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. பட் ஆனால் வந்து கம்ப்ளீட்டாக எடிட்டிங் ஒர்க்கை இப்போ தான் வந்து வேகம் எடுக்க போகுது. ஸோ இந்த படத்தோட அந்த விஎஃப்எக்ஸ் வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ இந்த படத்தோட ப்ரொமோஷன் வேலைகளை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுல லைக்கா ப்ரொடக்ஷன் திட்டமிட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்தோட அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா முதல் பாடல் தான். ஸோ ஆல்ரெடி நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். ஸோ இந்த பாடலில் அனிருத் அவர்கள் டான்ஸ் ஆட போகிறாரு. ஸோ rajini சார் கூட. ஸோ இந்த பாடலை எழுதினவர் வந்து சூப்பர் சூப்பு, அப்புறம் வந்து எலவன். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் எழுதியிருக்காங்க. இந்த பாடலோட முதல்வர் வந்து மனசுலாயோ. ஸோ இதுதான். ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த பாட்டு வந்து ஜெயிலர் படத்தில் இடம் பிடிச்சிச்சுல ஹக்கும், அந்த பாட்டுக்கு இணையாக இந்த பாட்டு வரிகள் இருக்கும் அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ அந்த பாட்டு மாஸ் பக்கா கமர்ஷியல். அதே மாதிரி தான் இந்த பாட்டும் மாஸ் பக்கா கமர்ஷியல் வித் டான்ஸ் நம்பரோட ரெடியாக இருக்குது. ஸோ இந்த பாட்டு வந்து மேக்ஸிமம் வந்து இந்த வாரம் எண்டில் ரிலீஸ் ஆகும், அப்படி இல்லைனா வந்து அடுத்த வாரம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. ஸோ இந்த படத்தில் வந்து யார் யாரெல்லாம் நடிச்சிட்டு இருக்காங்களோ அவங்களோட ஸோ இந்த படத்தில் வந்து ஸோ இந்த படம் சம்பந்தமான அந்த டப்பிங் ஒர்க்கு வந்து பகத் பாசில் முடிச்சிட்டாப்புல. அவரோட போர்ஷன் கம்ப்ளீட்டாக டப் பண்ணி முடிச்சிட்டாரு. இவர் தான் வந்து முதல் ஆள். அடுத்தது வந்து துஷாரா விஜயன், இவங்களும் இந்த படம் சம்பந்தமான டப்பிங் ஒர்க்கை முடிச்சிட்டாங்க. அடுத்து இந்த படத்தில் வந்து அபிராமி ஸோ நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ சாரி நடித்து முடிச்சிட்டாங்க. ஸோ இவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்களோட டப்பிங் ஒர்க்கை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. ஸோ மஞ்சுமார் வாரியர், ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா rajini சாருக்கு பேரா இந்த படத்தில் வராங்க, மிஸ்ஸஸ் வேட்டையன். ஸோ இவங்களோட டப்பிங் ஒர்க்கை முந்தானத்து தான் ஆரம்பித்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து நான் ஸ்டாப்பாக இவங்களோட ஒர்க்கு வந்து போயிட்டுருக்கு இந்த படம் சம்மந்தமான டப்பிங் ஒர்க்கு. ஸோ இவங்களோட டப்பிங் ஒர்க்கு முடித்ததுக்கப்புறம் அடுத்து வந்து இந்த படத்தில் முக்கியமான வில்லன் ரோலில் பண்ணியிருக்கிற ராணா இவங்களோட டப்பிங் ஒர்க்கை ஹைதராபாத்தில் ஒரு 4-5 நாளைக்கு கழித்து ஆரம்பிக்கிறதா ஒரு செய்திகள் வந்திருக்கு. அதுக்கடுத்து அதே ஹைதராபாத்தில் ஒரு ஃபிலிம் ஸ்டூடியோவில் டப்பிங் ஸ்டூடியோவில் அமிதாப் பச்சன் இவங்களோட போர்ஷன் சம்பந்தமான டப்பிங் ஒர்க்கையும் கம்ப்ளீட்டாக முடிக்க போகிறாங்க. ஸோ கடைசியாக ஃபைனலாக சூப்பர் ஸ்டார் rajinikanth தலைவரோட டப்பிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த படம் சம்பந்தமான A to Z எல்லா விதமான அப்டேட்டும் ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்கும், இன்க்ளூடிங் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே. ஸோ அக்டோபர் 10 கண்டிப்பாக சொன்ன தேதியில் சொன்ன மாதத்தில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அக்டோபர் 10 கிட்டத்தட்ட வேட்டையனோட வேட்டையாடல்னு தான் சொல்லணும். ஸோ உண்மையிலேயே இந்த படம் வந்து கமர்ஷியல் ரீதியாக எப்படி போகும் அப்படிங்கிற எந்த ஒரு ஐடியாவும் யாருக்குமே கிடையாது. இங்கே நிறைய பேர் வந்து இந்த படம் வந்து ஃப்ளாப் ஆகணும், இந்த படம் உண்மையிலே வந்து படு தோல்வியை சந்திக்கணும் அப்படின்னு வந்து கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா போன வீடியோவில் வந்து rajini சார் பற்றி நான் பேசிகிட்டு இருந்தப்ப கமெண்ட்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து சொல்லியிருக்காங்க, ஃப்ளாப் ஆகணும் அப்படின்னு. எனக்கு வேடிக்கையாக தான் இருக்குது. ஒரு படத்தோட அவுட்புட்டை வந்து மக்களாகிய நாம் இன்னும் பார்க்கவே இல்லை. ஸோ கம்ப்ளீட்டாக நாம் வந்து பார்க்க போகிறது அக்டோபர் 10ஆம் தேதி அன்னைக்கு தான் வந்து தேட்டரில் இந்த படத்தை வந்து பார்க்க போகிறோம். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த படத்தோட எந்த ஒரு மேக்கிங் லெவலும் நமக்கு தெரியாத இருக்கும் பட்சத்தில் இந்த படம் வந்து ஃப்ளாப் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் வேண்டிக்கிறது, எதிர்பார்க்கறது உண்மையிலே வந்து வேடிக்கையாக தான் இருக்குது. எனிவே உங்களோட இந்த எண்ணம் இந்த படம் சம்பந்தமாக பொய்யா தான் ஆக போகுது. ஏன்னா இந்த படம் முழுக்க முழுக்க ஜெயிலரில் ஏற்பட்ட அந்த பிளாக் பாஸ்டர் வெற்றியை விட vettaiyan மிக சிறந்த வெற்றி படமாக உருவாக போகுது. இது என்னோட ஒப்பீனியன். ஆனால் கண்டிப்பாக சுவர் சாட்டா t.j. gnanavelோட அந்த மேக்கிங் லெவல் வேறு மாதிரி தான் இருக்கும். அந்த நம்பிக்கையில் அந்த கான்ஃபிடென்ட்டில் தான் சொல்கிறேன். ரொம்ப முக்கியமானது இந்த படத்தோட ஸ்டோரி. நான் இப்படி சொல்கிறதுக்கு இன்னொரு காரணமும் கூட, இந்த படத்தோட ஸ்டோரி நாம் நினைக்கிற மாதிரி போலி என்கவுண்டர் பேஸ் பண்ண ஒரு ஸ்டோரி கிடையாது. இது முழுக்க முழுக்க சைபர் கிரைம் சம்பந்தமான ஒரு ஸ்டோரி. ஸோ டெக்னாலஜியை இப்போ உள்ள காலத்தில் எப்படி தவறாக பயன்படுத்துகிறாங்க, தப்புக்கு மட்டும் எப்படி பயன்படுத்துகிறாங்க, அந்த தப்புனால எத்தனை பேர் வந்து அவங்களோட வாழ்க்கையை வந்து இழந்து நிற்கிறாங்க. ஸோ இந்த டெக்னாலஜியை வச்சு இவங்க வந்து சைபர் கிரைம் மட்டும் பண்ணல, எஜுகேஷனாக ஒரு சில தப்புகளும் வந்து நடக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த படம் வந்து பேச போகுது. இந்த படம் முழுக்க முழுக்க rajini சாரோட திரைப்படம். ஸோ t.j. gnanavel இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறதுனால எப்படி ஜெய்பீமில் வந்து சூர்யா சார் வந்து வேறுபட்ட ஒரு கோணத்தில் பார்த்தோம், ரொம்ப சட்டிலான ஒரு ஆக்டை வந்து கொடுத்துருந்தாரு. ஆனால் இந்த படத்தில் இவர் வந்து இயக்குனராக இருக்கிறனால ரொம்ப சட்டிலான ஒரு rajini சாரை இந்த படத்தில் நாம் வந்து பார்ப்போமா அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு இருக்குல்ல, அது உண்மையிலே வந்து பொய்யா தான் ஆக போகுது. ஏன்னா இந்த படத்தில் வந்து rajini சார் வந்து டிஃப்ரெண்டான ஒரு மேனரிசத்தில் வரப்போகிறாரு. ஸோ இவரோட அந்த பாடி லாங்குவேஜ் இந்த படம் சம்பந்தமாக வேறு மாதிரி தான் இருக்கும். இவரோட கேரக்டரும் உண்மையிலே வந்து செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் சாலிடாக நம்ம சொல்லலாம், பண்ணாத ஒரு கேரக்டர் தான் இந்த படத்தில் இவர் வந்து பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து இந்த படத்தில் வந்து இவர் கமிட் ஆகிறதுக்கு முக்கிய காரணமே இவரோட கேரக்டர் வந்து ரொம்ப யூனிக்காக இருந்ததுனால தான் t.j. gnanavel க்கு வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு கேரக்டர் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறது தான் என்னோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ ஒரு ஷார்ட்டாக சொல்கிறேன், rajini சார் அவரோட அந்த ஸ்டைல் மேனரிசம் இருக்குல்ல, ஸோ ஸ்டைல்னாவே rajini சார் தான். ஸோ இந்த விஷயத்த கொஞ்சம் கூட வந்து இந்த படத்தில் நாம் வந்து மிஸ் பண்ண போகிறது கிடையாதுங்க. இது கண்டிப்பாக இருக்கும். இது முழுக்க முழுக்க rajini சாரோட திரைப்படம், rajini சாரோட அந்த ஸ்டைலில் இந்த படம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஜெயிலரில் நாம் பார்த்த rajini சாருக்கும் வேட்டையனில் நாம் பார்க்க போகிற rajini சாருக்கும் உண்மையிலே 100% வேறுபாடு இருக்குது. ஸோ இந்த படத்தோட music director Anirudh. So as usual Rajini சாரோட தீவிர ஃபேனு. ஸோ தரமான ஒரு மியூசிக்கை கொடுக்க தான் போகிறாரு. கிளம்சி வீடியோவில் எனக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. ஸோ வரப்போகிற அந்த ஃபஸ்ட்டு சிங்கிளில் இந்த படத்தில் இவரோட ஒர்க்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்கிற மாதிரி அந்த பாடலோட மியூசிக் இருக்க போகுதுங்க. சுவர் சாட்டாக சொல்கிறேன், ஜெயிலரில் அனிருத் அவர்கள் மியூசிக்கு பெருசாக பேசப்பட்டுச்சு. அதே மாதிரி தான் வேட்டையன்லையும் கண்டிப்பாக பேசப்படும். சமீபத்தில் வந்து இந்தியன் 2 படத்தில் அனிருத்தோட மியூசிக் வந்து சரியாக இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு அந்த படத்தில் வந்து அனிருத்தோட ஒர்க்கு நல்லாவே இருந்துச்சு. ஏன்னா படத்தோட கதைக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே சரியாக கொடுத்துருந்தாரு. ரொம்ப ஓவராகவும் போகாமல் ரொம்ப மீடியமாகவும் போகாமல் நடுத்தரமான ஒரு மியூசிக்கை தான் அந்த படத்தில் கொடுத்துருந்தாரு. எக்ஸைட்டாக வந்து செம்மையாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் ஒரு சில பேர்த்துக்கு வந்து அது கனெக்ட் ஆகலை. அதனால வந்து அனிருத்தோட அந்த ஒர்க் ஸ்டைல் வந்து மாறிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட ப்ரெஷர் வந்து இவர் வந்து ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காரு. ஏன்னா இப்போ இருக்கிற மியூசிக் டைரக்டர்லேயே ஏஆர் ரஹ்மானுக்கு அடுத்து அதிக படங்களுக்கு மியூசிக் போடுற ஒரே மியூசிக் டைரக்டர்னா அது அனிருத் தான். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஏஆர் ரஹ்மான் வந்து ஒரு மாதத்தில் வந்து மேக்சிமம் வந்து ஒரு 4-5 படத்தோட மியூசிக் வேலையை வந்து பார்த்தாருன்னா, அனிருத் பார்த்தீங்கன்னா ஒரு 4 படத்தோட மியூசிக் வேலையை பார்க்குறாரு. அந்த அளவுக்கு மனுஷன் வந்து பீக்கில் இருக்கார். ஸோ அனிருத் திரும்பவும் வந்து ஜெயிலர் படத்தை விட இந்த படத்தில் வந்து பேசப்படுவார், கண்டிப்பாக வந்து இது நடக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட எதிர்பார்ப்பாக இருக்குது, ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ ஃபைனலாக ட்ரெய்லரோட அப்டேட். ஸோ எப்போ கிடைக்க போகுது இந்த அப்டேட் அப்படின்னு தானே கேட்க வரீங்க. கூடிய சீக்கிரமே எனக்கு தெரிய வரும். தெரிஞ்சதுக்கப்புறம் ஆஸ் யூஸ்வல் உங்ககிட்ட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுவேன். ட்ரெய்லர் வரத்துக்கு 2-3 வாரத்துக்கு முன்னாடியே, ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக வேட்டையனோட ஷூட்டிங் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து மிக முக்கிய அப்டேட் rajini சாரோட டப்பிங் அப்டேட் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். கிடைச்சதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமாக எல்லா விஷயத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா?